எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆடுபுலி ஆட்டம். கர்நாடகாவில் அதுக்கு வந்து ஆடுபுலி கட்டான்னு பேரு, புலி ஜூடம் புலி மேக்கான்னு ஆந்திராவில் பேரு. இந்த ஆட்டத்துல ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டா, புலி மூணு தான் இருக்கும், ஆடு பதினஞ்சு இருக்கும். புலி மைனாரிட்டி, ஆடு மெஜாரிட்டி. அந்த புலிக்கு எக்ஸ்ட்ரானரி பவர்ஸ் உண்டு, அது ஆட்டை கொல்லும். ஆனா ஆடு புலியை கொல்ல முடியாது, அது கட்டத்தான் முடியும். இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் இந்த ஆட்டத்துல, அந்த ஆட்டம் ஆரம்பிச்ச உடனே செஸ்ல எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு மூவ் தான் பண்ண முடியும் ரெண்டு சைடும். ஆனா ஆடு புலி ஆட்டத்துல அந்த புலி முதல் மூணு மூவையும் அது பண்ணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ஆடு ஒவ்வொரு மூவா தான் பண்ண முடியும். அந்த மூணு மூவ் என்னன்னு கேட்டா, அங்க இருக்கிற அத்தனை கட்டங்கள்ல எந்த இடம் மிக முக்கியமான லொகேஷனோ அதை புலி சூஸ் பண்ணிக்கும். முக்கியமான த்ரீ பவர் சென்டர்ஸ் ஃபர்ஸ்ட் அதை சூஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆட்டம் ஆரம்பிக்கும். இந்தியன் பாலிடிக்ஸ் அதுதான் ட்ரெடிஷனலா ஹிஸ்டாரிக்கலா, இன்றைக்கு மட்டும் இல்லை. எடுத்து பார்த்தோம்னா பிராமணர்கள் மூணு இடத்தை பிடிச்சுக்கிறாங்க. ஒண்ணு இன்டெலிஜென்ஸ் விங், ரா, ஐபி. ராவுக்கு பேர் என்ன? ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா டெல்லியில கேட்டு பாத்தீங்கன்னா தெரியும், ஆர்டிகல்ஸ் எல்லாம் வந்திருக்கு, ரிலேட்டிவ்ஸ் அண்ட் அசோசியேட்ஸ் விங், இதான் அதுக்கு பேர். எப்படி ஐஐடி ஐயர் ஐயங்கார் சொல்றோமோ அதே மாதிரி அது வந்து ரிலேட்டிவ்ஸ் அண்ட் அசோசியேட்ஸ் விங் அப்படிங்கிறது ரொம்ப காலமா எனக்கே தெரியும். என் பர்சனல் ஃப்ரெண்ட் ஒருத்தர் பையன் சரியா படிக்கலன்னு சொல்றாரு, ஒரு பையன் பெரியவரான உடனே ராவுல சேர்த்துருவேன், தெரிஞ்ச ஆள் இருந்தா போதும், ராவுல யூல் பி அப்பாயிண்ட். அவர் மன்மோகன் சிங் பேரில் கூட அதுக்கு மறுபடியும் கமிஷன் அப்பாயின்ட் பண்ணலாம்னு நினைச்சாங்க, நடக்கல. இன்னைய வரைக்கும் வேண்டிய ஆள் யாரோ அவங்களை அப்பாயின்ட் பண்ணிப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ். ரா மட்டும் இல்ல, ஐபி, சிபிஐ, இதெல்லாம் வந்து அவர்களுடைய லொகேஷன். ரெண்டாவது பவர் சென்டர் எது ஆக்டிவ் பண்ணிக்கிறாங்கன்னா பிரீஸ்ட்ஹுட். கோயில்ல அர்ச்சகர் போஸ்ட் மட்டும் இல்ல, அந்த அர்ச்சகர் போஸ்ட்னால கோயிலுக்கு வெளியில என்னென்ன செய்யணுமோ அதுவும் அவருடைய இடம். வெளியில ஒரு யாகம் பண்ணணும், வெளியில ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும். பார்லிமெண்ட்டை திறந்து வைக்கணும், புனிதப்படுத்தணும். அதுக்காக அவங்க தான் வருவாங்க. பார்லிமெண்ட்ல வேற எது பிரிஸ்ட், ஆனா அந்த எல்லா இடத்துக்கும் அவங்க வந்து அந்த பிரிஸ்ட்ஹுட் ஹிஸ்டாரிக்கலா. மூணாவது சென்டர் எதுன்னு கேட்டாங்க, ஹையர் ஜுடிஷியரி. லோயர் ஜுடிஷியரிக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கு, எக்ஸாம் இருக்கு, எழுதுறாங்க. ஆனா ஹையர் ஜுடிஷியரி தெரிஞ்சவங்களால போட்டுக்கிறாங்க. என்ன பேட்டர்ன் ஃபாலோ பண்றாங்க இன்னை வரைக்கும் யாருக்கும் தெரியாது. Whether it is collegium or N J A C, அதுக்குள்ள போனோம்னா நிறைய இருக்கு. ஆனா ப்ரிடாமினா அவங்க வர்றதுக்கு காரணம் அது அவர்களுடைய இடமாக அவர் நினைக்கிறார். இன்னைக்கு மட்டும் இல்ல, மனுநீதியிலேயே எழுதியிருக்காங்க. அரசன் நீதிமன்றத்துக்குள் நுழையும் போது அரசன் மூன்று பிராமணர்கள் இருக்கணும். இவங்க நாலு பேர் உட்கார்ந்தா தான் நீதி நீதிமன்றம். அந்த நாலு பேர் உட்கார்ந்து இருக்கும் போது நான்கு தலை உள்ள பிரம்மாவாக அந்த சபை கருதப்படும். மனுநீதியில எழுதி வச்சிருக்காங்க. மெஜாரிட்டி பிராமின், சாரி கிங் வந்து நான் பிராமினா இருந்தா கூட மெஜாரிட்டி பிராமின்ஸ். ஆக இந்த மூணு செட் இதுக்கு என்ன சொல்யூஷன்ஸ்? எனக்கு நேரம் கிடையாது பேசுறதுக்கு. அதனால ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கடைசியா சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன். Proportionate representation in top level post. L D C U D C reservations கொடுத்து எழுபது வருஷமா ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ப்ரொமோஷன்ல ரிசர்வேஷன் எல்லாம் இவன் கண்டுபிடிச்சது எல்லாம் கோர்ட்டோட இன்வென்ஷன், கோர்ட்டோட இன்வென்ஷன். கிரிமி லேயர் கோர்ட் கண்டுபிடிச்ச இன்வென்ஷன். அந்த கிரிமி லேயரை எஸ்சி எஸ்டிக்கு அப்ளை பண்ணது கோர்ட்டுடைய ப்ரோஆக்டிவ் ஆக்ஷன். ஜர்னல் சிங் கேஸ்ல கொண்டு வர்றாங்க, கோர்ட்டா கொண்டு வருது, எஸ்சி எஸ்டிக்கும் கொண்டு வர்றோம். அந்த ஜர்னல் சிங் கேஸ்ல அஞ்சு ஜட்ஜஸ் இருக்காங்க. அந்த அஞ்சு ஜட்ஜஸ்ல அவங்க பார்த்தாங்க, அஞ்சுல ஒருத்தராவது எஸ்சி இருக்காரா? இல்ல எஸ்சி எஸ்டி எல்லாம் ஜட்ஜ் லெவலுக்கு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் லெவலுக்கு வந்துட்டாங்க நிறைய பேர், அவங்க ப்ரொபோர்ஷனேட் வந்துட்டாங்க. அதனால இன்னுமே வந்து ரிசர்வேஷன் தேவையில்லை சொல்லுங்க. கிரீமி லேயர் இல்லாமலே அவங்க வர முடியல, ஓபிசி அவங்க வர முடியல, டாப் லெவல்ல விடுறதே இல்லை. அதுக்கு ஆக இவ்வளவு இன்னொன்னு பிப்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் பொம்மை ஜட்ஜ்மெண்ட்ல கொண்டு வந்தாங்க. அது யார் கொண்டு வந்தா? ஜட்ஜு கொண்டு வந்தது. மண்டல் கமிஷன் ரிப்போர்ட்ல, மண்டல் கமிஷன் ஜட்ஜ்மெண்ட்ல அதை பத்தி எக்ஸ்டென்சிவா டிஸ்கஸ் பண்றாங்க. அவங்களே ஒத்துக்கிறாங்க, there is no restriction in the constitution for fifty percent. இருந்தாலும் அந்த பார்லிமெண்ட் டிஸ்கஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது இது ரீசனபிளாக தெரிகிறது, தெரிய வச்சிருக்காங்க.
இவங்களா கண்டுபிடிச்சதுதான் தவிர எந்த நாட்டுலையும் இந்த மாதிரி ஒரு ஒரு சட்டம் செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு அவங்களுக்கு பாதி தான் அப்படின்னு சட்டம் கிடையவே கிடையாது. Take the case of Switzerland. அங்க நாலு விதமான மக்கள் இருக்காங்க, நாலு மொழி பேசுற மக்கள் இருக்காங்க. இங்க எப்படி ஜாதி வந்து ஒரு ஜாதியிலே இன்னொரு ஜாதிக்கு போக முடியாது, மதம் போகலாம், ஜாதி போக முடியாது வச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி நாலு மொழி பேசுற மக்கள் இருக்காங்க. அந்த மக்களுடைய பர்சன்டேஜ் என்னவோ அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் முப்பத்தி எட்டு ஜட்ஜஸ் இருக்காங்க. முப்பத்தி எட்டு ஜட்ஜஸ்ல மெஜாரிட்டி ஜெர்மன் பேசுறாங்க, பிரெஞ்சு, ஒவ்வொரு நாட்டிலையும். பெல்ஜியத்தை எடுத்துங்க, பெல்ஜியம் இரண்டு மொழி பேசும் மக்களுடைய மிகப்பெரிய ஃபைட்டிங் நடந்துச்சு எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ். எயிட்டீன் தேர்ட்டி டூல அருமையான கான்ஸ்டியூஷன் கொண்டு வந்து இன்னை வரைக்கும் அருமையான ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருக்கு. அதுதோ it is monocracy. அங்கேயும் இதே மாதிரி ப்ரொபோர்ஷனேட்டா ரெப்ரஸன்டேஷன். இந்தியாவில ப்ரொபோர்ஷனல் ரெப்ரஸன்டேஷன் கொண்டு வரக்கூடாதுங்கிறதுக்கு கான்ஸ்டியூஷன் தடுக்கவே இல்லை, நீதிபதிகள் தடுக்கிறாங்க. எந்த நீதிபதிகள்? மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் போகுது, மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் ஒரு ரெண்டு வருஷம் டிஸ்கஸ் பண்ணி நாடு முழுக்க சுத்தி கலெக்ட் பண்ணி அசஸ் பண்ணி ரிப்போர்ட் தயார் பண்றாங்க, கொடுக்குறாங்க. அது பத்து வருஷம் கோல்டு ஸ்டோரேஜ் வச்சுட்டு அதுக்கப்புறம் யூபிஎஸ்சி இன்ட்ரடியூஸ் பண்றாரு. பண்ணின உடனே உடனே கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட்டு ஸ்டே வந்துருச்சு. ஸ்டேட் வந்து ஒன்றரை வருஷம் கழிச்சு ஜட்ஜ்மெண்ட் வருது. அதுல ரைடர் கிரிமினல் அது இன்னொரு ஜட்ஜ்மெண்ட் வேற, ப்ரொமோஷனல் கிடையாது, எஸ்சி கொடுத்துட்டீங்களா அவங்களுக்கும் கிடையாது. எஸ்சி எஸ்டி வந்து that issue was not a matter before the Supreme Court. ஆனா அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஆளுங்களுக்கு இருக்கிற பெனிஃபிட்ஸ் எடுக்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் வந்து கண்ட்ரி முழுக்க கண்ட்ரி டிஸ்கஷன்லாம் கிடையாது. ஓவர் நைட் பில்ல ரெடி பண்ண உடனே இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க. ரெண்டு இரண்டே நாள்ல நடந்த அடாவடி புரட்சி. சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் ஸ்டே கேட்டா ஸ்டே கிடையாது. மண்டல் கமிஷன் ரிப்போர்ட் வந்து நீ ஸ்டே கொடுத்துறீங்க, இடபிள்யூஎஸ்க்கு ஏன் ஸ்டே தரலைங்கிற கேள்விக்கு இன்றைய வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் பதில் தர வேண்டிய கடமை இருக்கிறது அவர்களுக்கு. நாலு வருஷம் கழிச்சு ஜட்ஜ்மெண்ட். அதுல என்ன, எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷனும் ஓபிசி ரிசர்வேஷனும் where there is no adequate representation, where there is no adequacy of representation, அவர்களுக்கு போதுமான அளவுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னா தான் இந்த ரிசர்வேஷன். It's enabling provision இன்னை வரைக்கும். நாளைக்கே இல்லப்பா இது உங்களுக்கு வந்து அடிக்கடி பீப்புள் இருக்கீங்க ரிசர்வேஷன் கிடையாதுன்னு சொன்னாங்கன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டா அதை சொல்லுவது subjective opinion, subjective opinion of state எழுதி வச்சிருக்காங்க, எழுதி வச்சிருக்காங்க இன்னைக்கு. ஆனா அதே ஓபிசி ரிசர்வேஷன் கொண்டு வந்தீங்களே, அதே பேட்டர்ன்ல எல்லா சென்டென்ஸ் இருக்கு, அந்த மூணு வேர்ட்ஸை தூக்கிட்டீங்க.
அடிக்குவே அடிக்குவேசி ஆஃப் ரெப்ரசன்டேஷன் இருந்தா கூட இடபிள்யூஎஸ் பீப்புள், அந்த கம்யூனிட்டி பீப்புள் ரிசர்வேஷன் இல்லாத அந்த forward whatever it is அந்த கேஸ்ட் பீப்புள் முன்னாடி நிறைய பேர் இருந்தா கூட இன்னும் அதிகமாக டென் பர்சன்ட் கொடுக்கணும் எழுதி வச்சிருக்காங்க. இதை பத்தி இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுல ஒரு இடத்துல லேசா டச் பண்றாங்க, அதை தவிர பேசவே இல்லை. என்ன ஜட்ஜ்மெண்ட்? சுப்ரீம் கோர்ட் பாரபட்சமாக நடந்திருக்கிறது என்பதை இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன்ல அவங்க ஸ்டே கொடுக்காததுல இருந்தோம், மண்டல் கமிஷனுக்கு ஸ்டே கொடுத்ததுல இருந்து நாம் தெரியும். அதனால ப்ரொபோர்ஷன் நம்ம என்ன கேள்வி என்னன்னு கேட்டா ப்ரொபோர்ஷன் ரிசர்வேஷன் கொடு, எல்லாருக்கும் கொடு. எப்படி ஆஹ் பஞ்சாப்ல வீர ஆர்மி சோல்ஜர்ஸ் வந்து நாலு பர்சன்ட் தான் பஞ்சாபிஸ், டென் பர்சன்ட் ஆக்குபை பண்றாங்க சோல்ஜர்ஸ் ஆர்மியில. ரொம்ப அதிகமா ரெப்ரசன்டேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் போட்டு ஒவ்வொரு ஸ்டேட்டும் எவ்வளவோ அவ்வளவுதான் ரெப்ரசன்டேஷன் சொல்லி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அவங்கள அடக்குனீங்க. ஏன் ஆர்மியில சோல்ஜரா இருக்கிறவங்களுக்கு வந்து ப்ரொபோர்ஷன் ரெப்ரசன்டேஷன் தான் போகக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஏன்னா அவங்கள விட அதிக ப்ரொபோர்ஷன் அதிகமா இருந்தாங்கன்னா நாட்டுக்கு ஆபத்துங்கிறீங்க. பேனாமுனையை விட வால்முனை, சாரி வால்முனையை விட பேனாமுனை பவர்ஃபுல். அதுல மட்டும் முன்னாடியே நிறைய இருந்தா கூட இன்னும் நிறைய இருக்கலாம்னு இடபிள்யூ ரிசர்வேஷன் எப்படி கொண்டு வந்தீங்க? பிரீஸ்ட்ஹுட் அடுத்தது. பிரீஸ்ட்ஹுட்ல என்னன்னு கேட்டா எல்லா ஜாதிக்காரர்களும் எல்லா கோயில்களிலும் எல்லா நிலைகளிலும் அர்ச்சகராகணும் அப்படிங்கிறதுக்கு efforts must be taken by everybody. மூணாவது ஹையர் ஜுடிஷியரி ரெப்ரசன்டேஷன். ஹையர் ஜுடிஷியரியில இவங்க செய்யும் அநியாயங்கள் நிறைய இருந்துட்டு நடந்துட்டு இருக்குது. சிட்டிங் ஜட்ஜி பேசுறாரு, Brahmin should be at the helm of affairs. Mister Chidambaresh sitting judge. Retired judge பேசுறாரு, Brahmins of the world unite, you have nothing but the world to win. யாரு? மார்க்கண்டேய கட்சி. இந்த அளவுக்கு அவர்கள்ட்ட அந்த எதிர்க்கும் பொழுது நமக்கு ப்ரொபோர்ஷன் ஜட்ஜ்மெண்ட், ப்ரொபோர்ஷன் ரிசர்வேஷன் கேட்பதற்கு நமக்கு அதிக உரிமை இருக்கிறது. அதை நம்ம பரப்புரிமை, அதை நாம் கேட்க வேண்டும். இதுல என்ன கேட்டா இன்னைக்குதான் அமெரிக்காக்காரன் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு இந்தியாவில வந்து பிராமின்ஸ் வந்து மற்ற இது பண்ண சொல்றாங்க. இது இன்னைக்கு சொல்றாங்க. இத ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டுல சர்ச்சில் சொல்லிட்டாரு. சர்ச்சில் ப்ரொஃபஷனல் தான் இருக்கு, படிக்க நேரம் இல்லை. சர்ச்சில் இதே இந்தியா வந்து பிராமணர்கள் கண்ட்ரோல்ல விட்டுற முடியாது. பிராமணர்கள் வந்து அவங்க நிறைய டெமோக்ரஸி எல்லாம் பேசுவாங்க, ஆனா மத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அதை ஜவஹர்லால் நேரு கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரியில பிராமணர்கள் தங்களுக்குள் ஃபுல் ரைட்ஸ் வச்சு ஈக்குவல் ரைட்ஸ் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ஆஹ் வந்து இவ பெரிய ஆளுன்னு ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இவங்களுக்கு சண்டையெல்லாம் நடக்கும். இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நான் பிராமின்ஸ் அமுக்குவாங்கன்னு எழுதி வச்சிருக்காரு.
பிராமின்ஸ் தான் இந்தியாவில பவர்ஃபுல்லா இருக்காங்கன்னு நைன்டீன் நைன்டி எயிட்ல அப்சர்வர்னு பத்திரிகை ஸ்ரீலங்காவில அவங்க எடிட்டோரியல் எழுதுறாங்க. எந்த கட்சி வந்தாலும் போனாலும் சவுத் பிளாக்ல இருக்கிற பிராமணர்கள் தான் இந்தியா இந்தியாவில் தீர்மானிக்கிறார்கள் அப்படின்ட்டு அவங்க எழுதுறாங்க. வேர்ல்டு முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, இங்க இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியல. So we have to fight. Our fight is long and முன்னாடி அடுத்த ஜெனரேஷன் நம்ம வந்து அடிமைகளாக கொத்தடிமைகளாக மாறக்கூடாது என்றால் நாம் செயல்பட வேண்டிய தேவை அதிகமாக இருக்கிறது. செய்வோம். Thank you.